அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். மார்க் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் தம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படி வந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நாம் ஒவ்வொரு முறையும் ஜெபம் பண்ணும்போது பெற்றுக்கொள்வோம் என்கிற விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த இடத்துல வலியுறுத்துகிறார். நான் ஜெபித்து விட்டேன், நடந்தால் நடக்கட்டும், நடக்காவிட்டால் பரவாயில்லை என்கிறது போல ஜெபிக்கக்கூடாது. ஆண்டவர் நிச்சயம் எனக்கு தருவார் என்கிற விசுவாச விசுவாசத்தோடு கூட ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசம் இல்லாமல் நாம் ஜெபிக்கிற ஒன்றையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையினால் நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் தான் இங்கே வசனம் சொல்கிறது, அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது ஆண்டவர் கொடுப்பார். அந்த விசுவாசம் இல்லாமல் ஜெபித்தால் ஜெபிக்கிற காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால்தான் யாக்கோபில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், மூப்பர்களை வரவழைத்து எண்ணெய் பூசி ஜெபியுங்கள், அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். பிணியாளிகள் விடுதலையாக வேண்டுமானால் விசுவாசத்தோடு கூட நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஊரிலே அநேக நாள் மழை வராத காரணத்தினால் அந்த கிராமத்து ஜனங்களெல்லாம் சேர்ந்து ஜெபிக்கும்படி ஒரு இடத்திற்கு கூடி வர வேண்டும் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். அவர்கள் வந்து சேரும் பொழுது எல்லோரும் வந்து ஜெபத்திற்கு ஆயத்தமாக வந்தார்கள். ஆனால் ஒரு சிறு பெண் மட்டும் தன்னோடு கூட ஒரு குடையை கொண்டு வந்தாளாம். அவளிடத்தில் கேட்டார்கள், ஏன் இந்த குடையை கொண்டு வந்தாய், நாம் ஜெபிக்கத்தானே வந்திருக்கிறோம் என்று சொல்லி. அந்த சிறு பெண் சொன்னாலாம், நாம் மழைக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம், ஜெபம் முடித்தவுடன் மழை வந்துவிட்டால் எப்படி வீட்டுக்கு செல்வது என்று சொல்லிதான் நான் குடையை கொண்டு வந்தேன் என்று சொன்னாலாம். ஆம் பிரியமானவர்களே, அந்த சிறு பெண் மிக விசுவாசத்தோடு கூட அந்த ஜெபத்துக்கு வந்து கலந்து கொண்டாள். அப்படிப்பட்ட விசுவாசம் தான் இந்த நாளில் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவை. ஜெபித்து விட்டோம், நடந்தால் நடக்கட்டும், நடக்காவிட்டால் நட என்ன அப்படி என்கிறது போலல்ல. ஆண்டவர் நிச்சயம் தருவார் என்று விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்கள் விசுவாசத்தின்படியே நிச்சயம் உங்களுக்கு தருவார். இன்னும் கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். சுகம் வேண்டுமானாலும் அற்புதம் வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் வேண்டுமானாலும் எவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் விசுவாசத்தினால் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆகையினால விசுவாசத்தை உங்கள் வாழ்க்கையில வர்த்திக்க பண்ணுங்கள். அதன் மூலமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.